அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு விழா மலரை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிடுகிறார். அந்த காட்சியை தற்போது பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த நிகழ்வுல முதலமைச்சர் கூட வேறு யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுடைய தகவல்.
ஆகஸ்ட் மாதம் 24, 25 இரண்டு தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024
சுவைக்கு மட்டும் இல்லைங்க, வருமானத்துக்கும் பப்பாளி தான் சிறந்த பழமே. பப்பாளி விவசாயம் பண்ணி ஏக்கருக்கு 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு இங்க ஒருத்தர். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு லட்சக்கணக்கானோர் அதுல கலந்து கொண்டார்கள். முருக வழிபாட்டினுடைய உள்ளார்ந்த நெறிகளை உலகெங்கும் பரப்பக்கூடிய நடவடிக்கையாகவும் முருகப்பெருமானை அடையக்கூடிய தத்துவ கோட்பாடுகள் அனைவருக்கும் புரியும் வகையில அதுல எடுத்துரைக்கப்பட்டது. முருகனுடைய பெருமைகளை பரப்பும் வகையில உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக அடியார்களை ஒருங்கிணைப்பது, முருகனை அடையும் வழிகளையும் முருகனின் மகிமைகளையும் அதில் திருப்புகழ், சைவ சித்தாந்தம், சாஸ்திரங்கள் உள்ளிட்டவையெல்லாம் கருத்துக்களாக முன்வைக்கப்பட்டு அதுல விவாதிக்கப்பட்டது. 24, 25 ஆகஸ்ட் மாதம் நடத்தப்பட்ட அந்த முருகன் மாநாட்டினுடைய சிறப்பு மலர தமிழக முதலமைச்சர் தற்போது தலைமைச் செயலகத்தில் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த மாநாட்டு மலர் என்பது ஆகஸ்ட் மாதம் நடத்தப்பட்ட 24, 25 ஆகிய தேதிகளில் நடத்தப்பட்ட மாநாட்டை ஒட்டி சிறப்பு மலர் என்பது தமிழக முதலமைச்சரால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.